பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணி வேர். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அதாவது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது இல்லையா? அதாவது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன நிகழ்வு. ஒரு வயதான ஒரு பாட்டிமா அவங்க வீட்டுல நல்ல அந்த எலுமிச்சை பழ மரங்கள் இருந்துதான், நாலு மரங்கள் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சம்மர் சீசன்ல அந்த பழங்கள் எல்லாம் பறித்து ஒரு கூடையில வச்சு தலை மேல சுமந்துட்டு அவங்க ஒவ்வொரு வீடா வந்து பழங்களை வந்து விற்பாங்க. ரொம்ப குறைந்த விலைக்கு விற்பாங்க. வயதானவங்க, தூக்கவே முடியாது, சுமக்க முடியாது. அப்போ ஒரு நாள் என்ன செய்யறாரு, அந்த ஊர்ல இருந்த ஒரு மனிதர் சொன்னார், அம்மா நீ பாவம் வயதான ஒரு மூதாட்டி இவ்வளவு வெயிட்டை தூக்கிட்டு வரீங்க, எங்க வீட்டு தோட்டத்துல வந்து வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு அதுக்குரிய பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னாங்களாம். அப்ப அந்த அம்மா சொன்னா, இல்ல ஐயா போதும், எனக்கு தேவையான உணவுக்கு இந்த மரங்கள் எனக்கு உதவி செய்து இந்த மரத்திலிருந்து வருகிற பழங்களை நான் பறித்து இதை வந்து நான் ரொம்ப சீப்பா கொடுக்குறேன், எனக்கு ஒரு நாளைக்கு ஐந்து ரூபாய் எனக்கு இருந்தா போதும், நான் அந்த அளவுக்கு நான் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ள மாட்டேன், எனக்கு தேவையானது அவ்வளவுதான். அப்போ நான் அந்த எடுத்துக்குவேன், ஒரு ரூபாய்க்கு மீதி ஆகும், அதை வந்து எங்க ஊர்ல இருக்கிற ஏழை குழந்தைகளுக்கு நான் என்ன செய்வேன், டெய்லி ஏதாவது ஒரு தின்பண்டங்களை வாங்கிட்டு போய் கொடுப்பேன்னுவாங்க. அதாவது இன்னைக்கு அதோட வேல்யூ கொஞ்சம் கூட இருக்குன்னு வச்சிருங்க. அது அந்த ஊர் மக்களுக்கு நான் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். அந்த ஊருக்குள்ள போகும்போதே குழந்தைங்களாம் ஓடி வரோம், பாட்டி ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கை. ஆகவே நான் தினந்தோறும் இதை நான் பழக்கப்படுத்தி, எனக்கு தேவையில்லை, தேவையானது போதும், எனக்கு எனக்கு தேவை, என்னுடைய பசிக்கு தேவையான பணம் எனக்கு கிடைக்கிறது, எனக்கு அதுக்கு மேல எனக்கு தேவை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அநியாயமாய் வருவது, அநியாயமாய் சம்பாதிப்பது நமக்கு நிலைக்காது. அது என்னைக்குமே நமக்கு பிரச்சனை, என்னைக்குமே நமக்கு ஆபத்து, நமக்கு தேவையில்லாம ரெட்டிப்பான செலவுகள் வந்து முடியும். ஆகவே தேவையானது மட்டும் நாம சந்திப்பதற்கு நம்முடைய உழைப்புக்கு மீறி வருகிற ஒரு ரூபாய் கூட நமக்கு அர்த்தமற்றதா இருக்கும். ஆகவே நமக்கு இந்த பேராசை இல்லாமல், பொருட்கள் மீது ஆசை இல்லாமல், ஆண்டவர் மீது மட்டுமே நம்ம பற்றுக்கொள்ளவர்களாய், ஆண்டவருடைய சிலுவை மட்டுமே நம்ம நம்ம தியானிக்கிறவர்களாய், அந்த சிலுவை சுமக்கிறவர்களாய் நாம் திகழ ஆண்டவர் நமக்கு துணை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் உம்மிலே நாங்கள் சார்ந்து இணைந்து வாழ கர்த்தர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.